மக்களிடையே நடைபயிற்சிக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய தீவிர முயற்சியின் காரணமாக பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் திங்கள் நாலாம் தேதி தமிழ்நாடு முழுவதிலும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கான நடைபயிற்சி பாதைகள் உருவாக்கப்பட்டு ஹெல்த் வாக் என்கின்ற பெயரில் ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்களால் அது தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதிலும் முப்பத்தி எட்டு இடங்களில் அந்த ஹெல்த் வாக் சிஸ்டம் இப்பொழுது மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது. இந்த எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கான நடைபாதைகள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது, இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, மரங்கள் நடப்பட்டிருக்கிறது, செல்பி பாயிண்ட்ஸ் அமைக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்திற்குமான அந்த தூர பலகைகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்பு வசதிகளோடு ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்தில் ஹெல்த் கேம்பும் அங்கே நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளுடன் ஹெல்த் வாக் என்கின்ற அந்த திட்டம் உலகிலேயே தமிழ்நாட்டில் மட்டுமே முப்பத்தி எட்டு இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு இடத்தில் குறிப்பாக ஜப்பான் டோக்கியோவில் பார்த்துவிட்டு வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய தீவிர கவனத்திற்கு கொண்டு சென்றதன் விளைவு இப்போது தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு இடங்களில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இது மட்டும் போதாது, இன்னும் ஒரு முப்பத்தி எட்டு இடங்களில் அந்தந்த மாவட்டத்தின் பிரிதொரு இடத்தில் வேறொரு பகுதியில் அதை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் அந்த பணியும் தற்போது மக்கள் நல்வாழ்வுத்துறையும் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளும் ஒருங்கிணைந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் தமிழ்நாட்டில் இன்னமும் முப்பத்தி எட்டு இடங்களில் ஹெல்த் வாக் திட்டம் தொடங்கப்படவிருக்கிறது. இந்த நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த சென்னை சில்க் முதல் பெருங்குடி சட்டக்கல்லூரி அம்பேத்கர் சட்டக்கல்லூரி வரையிலான இந்த சாலை மூன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கானது. இங்கு பல்வேறு ஆக்கிரமிப்புகள் இருந்தது. இந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் கடந்த ஆண்டு பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் அப்புறப்படுத்தப்பட்டது. தனியார் ஆக்கிரமிப்பை எல்லாம் எடுத்து இன்றைக்கு இந்த மூன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரெண்டு இடங்களில் நீர்நிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரு மருங்கிலும் நடைபாதைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, சாலை சீரமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு பணிகள் செய்யப்பட்டிருக்கிற நிலையில் இங்கே பசுமை வேளச்சேரி என்கின்ற அந்த திட்டத்தை உருவாக்குகிற முயற்சியோடு வேறொரு தன்னார்வ தொண்டு நிறுவனமும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டிருக்கிறது. மாநகராட்சியின் சார்பிலும் மரங்கள் நடப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வசதிகளுடன் கூடிய இந்த மூன்று புள்ளி நான்கு இங்கிருந்து தொடங்கி சட்டக்கல்லூரி வரை சென்று திரும்பினால் ஆறு புள்ளி எட்டு கிலோ ஆறு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கான இந்த நடைபாதை பதினைந்து கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் பெருநகர சென்னை மாநகராட்சி மிக சிறப்பாக மேம்படுத்தி இருக்கிறது. மிக சிறந்த திட்டமிடலோடு இந்த பணி இங்கே நடைபெற்று முடிந்திருக்கிறது. பணிகள் நிறைவுற்றிருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை வழிகாட்டுதலோடு இது பொதுமக்களுக்கு இன்றைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.